ஹாய் மக்களே, இன்றைக்கி காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. சிப்பி காளான் தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி ஒன்று சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒன்று, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போ பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தக்காளி வேகிறதுக்கு. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ காளான் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. காளான் நல்லா வதங்கட்டுங்க. காளான்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. பாருங்க, நல்லா வதங்கட்டும். பாருங்க, காளான் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதுங்க. ஏன்னா காளான் இப்போவே பாதி வெந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாங்க. காளான் கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.